இவர்கள் ஆட்சிக்கு வந்து இத்தனை ஆண்டு காலமாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு முன் வராதவர்களாக இருந்தார்கள். அதை இப்போது அறிவித்திருக்கின்றார்கள் என்றால் இவர்களுக்கு என்று இந்த அரசியல் பயணத்தில், இந்த ஆட்சியில, பதவி வெறியில இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு நிலையில எடுப்பார்கள் என்றால் பல்வேறு விஷயங்களை திசை திருப்பதற்கு எடுப்பாங்க. அதே நேரத்தில் ஆட்சி கட்டில் அமர்வதற்கு எதை வேண்டுமானாலும் துணிந்து செயல்படுவார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த அறிவிப்பு. செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சி மூலமாக தினம்தோறும் நடக்கக்கூடிய செய்திகளை நாம் அறிந்து வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல், மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய பாஜக அரசாங்கம் சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற அறிவிப்பை தற்போது அறிவித்திருக்கின்றார்கள். இந்த அறிவிப்பை பொறுத்தமட்டில் எதிர்க்கட்சி தலைவர்கள், அரசியல் விமர்சகர்கள், பொதுவான மக்கள் பல்வேறு பார்வைகளோடு இந்த அறிவிப்பை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு புறம் அரசியல் கட்சி சார்ந்த தலைவர்கள் வரவேற்கக்கூடிய நிகழ்வு ஒரு புறம் இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த அறிவிப்பு அரசியல் ரீதியானது, மக்களை ஏமாற்றக்கூடியது என்று எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுடைய விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு இருக்கின்றது. அரசியல் விமர்சகர்கள் பொதுவான பார்வையிலே இதை பார்க்கக்கூடிய நேரத்தில் இந்த அறிவிப்பு என்பது தெளிவற்ற ஒரு நிலையில் இருக்கின்றது. அறிவிக்கக்கூடிய இந்த அறிவிப்பில் எப்போது முடிக்கப்படும் அது அந்த அறிவிப்பில் தெளிவாக இல்லை என்று இது போன்ற ஒரு கோணத்திலையும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்திய மக்கள் அனைவரையும் ஏமாற்றக்கூடிய ஒரு வெத்து அறிவிப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மத்தியில் ஆளக்கூடிய இந்த பாசிச பாஜக அரசு எப்போதெல்லாம் அவர்களுக்கு அவருடைய ஆட்சிக்கு ஒரு அவப்பெயர் வருகின்றதோ, எப்போதெல்லாம் அவர்கள் மற்ற அன்றை மாநிலங்களில் பாராளுமன்ற தேர்தல், மாநிலங்களில் சட்டசபை தேர்தல், இது போன்ற எந்த தேர்தலை இவர்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றார்களோ அப்போதெல்லாம் இது போன்ற ஒரு நிலையில ஒன்று முஸ்லீம் வெறுப்பு பிரச்சாரத்தை முன்வைத்து இந்துக்களுடைய ஓட்டுக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நிலை போன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குவார்கள். இது முஸ்லீம்களுக்கு எதிரான சட்டத்திட்டங்களை வகுத்து அதற்கு எதிராக ஒரு பிரச்சனையை நாட்டிலே உருவாக்குவார்கள். இல்லை என்றால் இது போன்ற மக்களை ஏமாற்றக்கூடிய, மக்களிடத்தில் எது போன்ற எதிர்பார்ப்புகளாம் இருக்கின்றதோ அதை அறிவிப்பாக செய்து அதுல ஒரு தெளிவற்ற ஒரு நிலையில அறிவிப்பையும் வெளியிடுவார்கள். ஆனால் அதை நடைமுறைப்படுத்த மாட்டார்கள். அதற்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு சொன்னா, மகளிருக்கு 50% இடஒதுக்கீடு அமல்படுத்தப்படும் என்றதெல்லாம் போன பாராளுமன்ற தேர்தலுடைய காலகட்டங்களில் அறிவிப்பு செய்தாங்க. அந்த அறிவிப்புடைய நிலவரங்கள் இன்னைக்கு வரைக்கும் அது எந்த மாதிரியான சூழல்ல இருக்கு, அதற்கான முன் எடுப்புகள் என்ன நடந்திருக்கு, அதற்கான நகர்வுகள் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால் எல்லாமே கேள்விக்குறியாக பூஜ்ஜியமாகத்தான் இருக்கு. அதுபோலதான் இன்னைக்கு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்று பீகார் மாநிலத்துடைய அந்த தேர்தலை முன்னிட்டு அறிவிப்பு செய்திருக்கிறாங்க. அந்த தேர்தலை இவர்கள் எதிர்கொள்ளணும். அந்த மாநிலத்து மக்களை ஏமாற்றுவதற்கு ஏதாவது ஒரு சலுகை காட்டுவதை போன்று, மக்களுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு சலுகை கொடுப்பதை போன்று, நாங்கள் சிறுபான்மையினர்களுக்கு எதிராக இல்லை, நாங்கள் பழங்குடியின மக்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர்கள் என்பதை போன்ற ஒரு பிம்பத்தை உருவாக்குறதாக இருந்தால் இது போன்ற ஒரு காரியம் அவர்களுக்கு அறிவிப்பு என்பது தேவைப்படுது. அதற்காகத்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு. ஏனென்றால் இவர்கள் இந்த நிலைப்பாட்டுக்கு எதிரானவர்கள். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இவர்கள் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்களே, அறிவித்திருக்கக்கூடியவர்களின் நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொன்னா, கடந்த காலங்களில் எப்படிப்பட்ட ஒரு பேச்சுக்களை எதிர்க்கட்சிகள் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு தேவை, அதன் அடிப்படையில் இங்கே வாழக்கூடிய இந்திய நாட்டில் அந்தந்த பிரிவினருக்கு அதை சென்சஸ் எடுத்து கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அவர்களுக்கான உரிமைகள், சலுகைகள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அரசு வேலைகளிலும் அனைத்திலையும் அவர்களுக்கு அதுக்குண்டான உரிமை கொடுக்கப்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைத்து அதற்காக பேசக்கூடிய அந்த சமயத்தில் பிரதமர் மோடி அவர்கள் பேசிய பேச்சு எப்படி பேசினார் அப்படின்னு சொன்னா, இதற்காக காங்கிரஸ் கட்சியின் சார்பாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து கேள்வி கேட்கப்படுகிறது, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்படுது. கோரிக்கை வைக்கக்கூடிய அந்த சமயத்தில் பிரதமர் மோடி சொன்ன வார்த்தை என்ன? சிறுபான்மையுடைய உரிமைகளை பறிப்பதற்கு காங்கிரஸ் முயற்சிக்கிறது, அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பது அவருடைய நோக்கம் இல்லை, சிறுபான்மையுடைய உரிமைகள் பறிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவருடைய நோக்கம் என்று குற்றச்சாட்டை சுமத்தினார். அதே போன்று காங்கிரஸ் கட்சி இந்துக்களுக்கு மத்தியில பிரிவுகளை பிளவுகளை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்கின்றது என்று குற்றச்சாட்டு சுமத்தினார். இந்த தேசத்தை சிதைப்பதற்கு காங்கிரஸ் முயற்சிக்கிறது, ஆனால் இவருடைய பேச்சுக்களும் இவருடைய கோரிக்கையும் விட எனக்கு முக்கியமானது ஏழைகளுடைய உரிமைகள் தான் பிரதானமானது. ஆகையால் இவர்களுடைய இந்த கோரிக்கை என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியது கிடையாது. இவர்கள் தேசத்தை சிதைப்பதற்கும் சிறுபான்மை மக்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுவதற்கும் இந்துக்கள் மத்தியிலே பிளவுகளை உண்டு பண்ணுவதற்கும் இவர்கள் துடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகையால் நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க மாட்டோம் என்றெல்லாம் கொக்கரித்து பேசினார்கள். இதுதான் இவர்களுடைய உண்மையான நிலைப்பாடு. இவர்கள் ஆட்சிக்கு வந்து இத்தனை ஆண்டு காலமாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கு முன் வராதவர்களாக இருந்தார்கள். அதை இப்போது அறிவித்திருக்கின்றார்கள் என்றால் இவர்களுக்கு என்று இந்த அரசியல் பயணத்தில், இந்த ஆட்சியில, பதவி வெறியில இவர்கள் எப்படிப்பட்ட ஒரு நிலையில எடுப்பார்கள் என்றால் பல்வேறு விஷயங்களை திசை திருப்பதற்கு எடுப்பாங்க. அதே நேரத்தில் ஆட்சி கட்டில் அமர்வதற்கு எதை வேண்டுமானும் துணிந்து செயல்படுவார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் இந்த அறிவிப்பு. இவருடைய பலவீனத்தை திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக அறிவிக்கப்பட்ட அறிவிப்பாக தான் மக்கள் பார்க்கிறாங்க. ஏன் பஹல்காம் சுற்றுலா பயணிகள் தீவிரவாதிகளால காஷ்மீர் பகுதியில அநியாயமாக 26 நபர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள். இப்படிப்பட்ட இந்த நிகழ்வு நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கப்பட்டு இந்த குற்றவாளிகள் யார் என்று இதுவரையிலும் கண்டுபிடிக்கப்படலை. இதுவரையிலும் இவர்களுடைய இந்த பலவீனம் எவ்வாறு இருக்கு என்பதை நீங்கள் கவனித்தால் இந்த குற்றவாளிகள் இலகுவாக உள்ளே வந்து நம்முடைய நாட்டில் இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளை சுட்டு தள்ளிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இதை கண்காணித்து உளவு பார்த்து தடுப்பதற்கும் இவர்களுக்கு வழி இல்லை. அதே நேரத்தில் குற்றத்தை செய்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். இதை யார் என்று இதுவரையிலும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அதே நேரத்தில் குற்றத்தை வந்து மடைமாற்றுவதற்கு பாகிஸ்தான் மீது குற்றச்சாட்டை சுமத்தி அதுவும் உண்மையா பொய்யா என்று மக்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்கின்றது. போர் பதட்டத்தை உருவாக்கி இப்படிப்பட்ட ஒரு சூழலை இன்னைக்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஆகையால் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு இவர்கள் எடுத்திருக்காங்களே, அதில் நீங்க கவனித்தீர்கள் என்றால் எப்போது எடுக்கப்படும், எடுக்கப்படுவதற்குரிய நோக்கம் என்ன, எடுக்கப்பட்டால் அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு சலுகைகள் வழங்கப்படும், எப்போது முடிக்கப்படும், முடிக்கப்பட்டால் முடிக்கப்பட அந்த அளவு கால அளவு என்ன என்பதை போன்ற ஒரு தெளிவற்ற ஒரு நிலையில்தான் இவர்களுடைய அறிவிப்பு இருக்கிறது. ஆகையால் இவர்கள் இந்தியா மக்களை முட்டாள் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எந்தெந்த தேர்தலை எல்லாம் சந்திக்க இருக்கின்றார்களோ காலம் அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுத்து இவர்களுடைய இந்த பதவி வெறியிலிருந்தும் பதவியில் இருந்தும் துரத்தப்படக்கூடியவர்கள் துரத்தப்படுவார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்ப்போம்.
الله أكبر الله أكبر.